அனைவருக்கும் என் இனிய வணக்கம். டாக்டர் வைதீபா, அரசு யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா நீரிழிவு நோய் பற்றி. ஸோ நம்மளுடைய யோகா இயற்கை மருத்துவத்தில் நீரிழிவு நோய்க்கான உணவு பழக்க வழக்கங்கள் என்னென்ன அப்படின்றது தான். நீரிழிவு நோய்னா என்ன? முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 40 வயசு 50 வயசு மேலே இருக்கிறவங்க எனக்கு நீரிழிவு நோய் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போல்லாம் நம்ம வந்து வாக்கிங் போகிற இடத்துல கூட இந்த ஒரு காமெடியை பார்த்தேன். ஒரு 4 பேர் போகிற இடத்துல வந்து என்ன அப்படின்னாக்கா எனக்கு 420, எனக்கு 350 அப்படின்னு சொல்லி, நான் இது எதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தா அவங்களுடைய பிளட் சுகர் லெவலை தான் அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு சாதாரணமாக ஆயிடுச்சு நம்மளுடைய நீரிழிவு நோயை வந்து அதிகமாக நம்ம பார்க்கறது. ஸோ இது எதனால் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழ்வியல் மாற்றங்கள். ஏன்னா டெக்னாலஜி அதிகமாக ஆக நம்மளுடைய உடல் உழைப்பானது கம்மி ஆயிடுச்சு. அதே நேரத்தில் மன அழுத்தமும் கூடிக்கிட்டே போகுதுங்க. 40 வயசு மேலே தான் நம்ம நீரிழிவு பார்த்ததை இப்போ 25 வயசுல இருக்கிறவங்களே வந்து இந்த மாதிரி பாதிப்புகள் இருக்க தான் செய்யுது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒன்று உணவு பழக்க வழக்கமாக இருந்தாலும் இந்த மாதிரி ஃபிசிக்கல் இன்ஆக்டிவிட்டியோ ஒரு முக்கிய காரணமாக இருக்கு. உடல் பயிற்சி இல்லாமல், அதே மாதிரி எந்த நேரமும் நம்ம மன அழுத்தத்தோட இருக்கிறதே ஒரு முக்கிய காரணம். மன அழுத்தத்துக்கும் நீரிழிவுக்கும் என்னங்க சம்பந்தம் அப்படின்றத நீங்க கேட்கலாம். மன அழுத்தம் அப்படின்றது நம்ம ஒரு சுச்சுவேஷனுக்கு நம்ம எப்படி வந்து அதுக்கு ரியாக்ட் பண்றோமோ அதுதான் மன அழுத்தம். இந்த பொருள் எனக்கு வேணும் அப்படின்ற அடம் இருக்கும் போது அது எனக்கு மன அழுத்தத்தை கொடுக்கும். இது கிடைக்கும் போது எனக்கு கிடைக்கட்டும், இதுக்கு நான் என்ன செய்யணும், இதுக்கு நான் பாசிட்டிவா நேர்மறையான செயல்கள் என்ன அப்படின்றத நோக்கி நம்ம போக ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரி வாழ்வியல் நோய்களை நம்ம கண்டிப்பா கட்டுக்குள்ளேயே வச்சிருக்கலாம். இதுல யோகா இயற்கை மருத்துவத்துல குறிப்பா உணவு விஷயத்துல நம்ம எந்த மாதிரி கேர் எடுத்துக்கணும், இதெல்லாம் ரொம்ப கஷ்டமானது இல்லைங்க. நான் உங்களுக்கு கிடைக்காத விஷயத்தை பத்தி சொல்ல போறது இல்லை. நம்ம வீட்டு மசாலா டப்பால இருக்கக்கூடிய தினசரி நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்களை வச்சே நம்ம எந்த மாதிரி ஆரோக்கியமான ஒரு வாழ்வியலை நம்ம கொண்டு போகலாம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சொல்லக்கூடிய ரெசிபிஸ் வந்து ரொம்ப சிம்பிளான ரெசிபிஸ். இப்போ இந்த ஆவாரம் பூ பற்றி நமக்கு தெரியும், வேர்க்கடலை பற்றி தெரியும், இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். பட் எத்தனை பேர் நம்ம இதை ஃபாலோ பண்ணுறோம்? ரொம்ப ஈஸியாக மாத்திரையை வாங்கி போட்டால் நமக்கு வேலை முடிஞ்சிருச்சுன்னு பார்க்குறோம். பட் நாளடைவில் அந்த மாத்திரையோடைய தன்மையோ இல்லை நம்மளுடைய உடல் ரீதியான மன ரீதியான விஷயங்கள் இதை எல்லாம் சேர்ந்து நமக்கு எந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸை கொண்டு வரும் அப்படின்றத பார்த்துக்கணும். ஏன்னா எங்ககிட்ட வரக்கூடிய நோயாளிகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க எடுத்துக்கக்கூடிய மருந்தோட சேர்த்து நம்மளுடைய யோகா இயற்கை மருத்துவ வழிமுறைகளை, சிகிச்சை முறைகளை நம்ம சொல்கிறோம். அவங்க இதை எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறமா அவங்க பிற்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மருந்து இல்லாமையே இந்த பிளட் சுகரை கண்ட்ரோலாக வச்சிருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி தான் ஒருத்தவங்க மைசூர்லேருந்து வந்திருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 400 ப்ளஸில் இருந்துச்சு பிளட் சுகர் லெவல். ஸோ இது வந்து அவங்களுடைய இன்னொரு கண்ட்ரோலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 11.5 இருந்தது, HbA1cன்னு சொல்லக்கூடியது. இது வந்து மாத்திரைகள் எடுத்தோ அவங்களுக்கு கட்டுக்குள்ளே வர முடியல. ஏன்னா மன அழுத்தம், அவங்களுடைய கணவர் வந்து கொஞ்ச நாள் முன்னாடி உயிர் பிரிஞ்சிட்டாரு அப்படின்றதுனால அவங்க ரொம்ப அழுத்தத்தில் இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு கவுன்சிலிங் மூலயமாவும், யோகி கவுன்சிலிங் சொல்லுவோம், அந்த கவுன்சிலிங் மூலயமாவும் அவங்க மன அழுத்தத்தை நீக்கி அவங்களுக்கு ஒரு 15 நாள் இந்த சிகிச்சை முறையை நம்ம கொடுத்தோம். இந்த இயற்கை உணவுகளை நம்ம கொடுத்தோம். இது மூலயமா இந்த நாள் கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆயிடுச்சு. இந்த நாள் வரைக்கும் அவங்க மருந்து இல்லாமல் அவங்களுடைய பிளட் சுகரை கண்ட்ரோல்லையே வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு வெறும் ஃபிசிக்கலான அட்டென்ஷனுக்கு மட்டும் இல்லாமல் அவங்க மன ரீதியான அட்டென்ஷனும் நம்ம கொடுக்கும் போது ரொம்ப எளிமையாக நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியுது. ஸோ இந்த உணவு பழக்க வழக்கங்களில் நம்ம ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய விஷயத்தை இப்போ நம்ம பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஏ விஜய், அரசு யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவராக இருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நீரிழிவு நோயாளிகளுக்கான உணவு பட்டியல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இரண்டு விஷயங்கள் பார்க்க போகிறோம். ஒரு சிற்றுண்டி பார்க்க போகிறோம், இன்னொன்று தேநீர் பார்க்க போகிறோம். ஸோ தேநீர் பார்த்தீங்க அப்படின்னா ஆவாரம்பூ தேநீர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஆவாரம்பூ தேநீர் எப்படி தயாரிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ ஆவாரம்பூ அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எளிமையாக கிராமப்புறங்களில், வயல் பகுதிகளில், வாசல்களில் ஆவாரம்பூ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மிக எளிமையாக கிடைக்கும். ஆவாரம்பூவை என்ன மாதிரியான முறைகளெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக பயன்படுத்தலாம், அதை காய வச்சு உலர வச்சு வெயிலில் உலர வச்சு பயன்படுத்தலாம், அதை வந்து பவுடர் ஃபார்மில் நம்ம அரைச்சோம் அப்படின்னு கூட பயன்படுத்தலாம். ஸோ இப்போ நான் எடுத்திருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆவாரம்பூவை எடுத்து ஒரு 2-3 மணி நேரம் வந்து வெயிலில் நல்லா காய வச்சு உலர வச்சு எடுத்திருக்கேன் ஆவாரம்பூ. அதனுடைய இலைகள், சில பூ பகுதிகள் அது எல்லாமே இருக்குது, இதில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆவாரம்பூ தேநீரை வந்து நம்ம எப்படி செய்யலாம், ரொம்ப எளிமையாக இருக்குங்க. நம்ம வீட்டில் இருக்கிற தண்ணீர் மட்டுமே போதும். ஸோ தண்ணீர் வந்து தேவையான அளவு, நம்ம டீ போட எந்த அளவுக்கு பால் எடுத்துக்குவோமோ அந்த அளவுக்கு தண்ணீர் கொஞ்சம் எடுத்துக்கணும். தண்ணீரை நல்லா கொதிக்க விட்டுட்டு ஆவாரம்பூ உலர வச்சதை நம்ம அதில் கொஞ்சம் பாத்திரத்தில் போட்டுக்கிட்டு கொஞ்சம் ஏலக்காய் பவுடர் இருந்தது அப்படின்னா ஒரு சிட்டிகை நம்ம கையில் போடுவோம் இல்லைங்களா, அதை போட்டுக்கலாம். அப்புறம் தேவையான அளவு வெல்லம், மிக சிறிய அளவு வெல்லம் சேர்த்துக்கிட்டு தேநீர் எப்படி நம்ம செய்வோமோ அதே மாதிரி செய்யலாம். தண்ணீருக்கு பதில் காலையில் எந்திரிச்சோன்னா பால்லையும் நம்ம செய்யலாம். ஸோ டெய்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டீ, காஃபி, பால், டீ பவுடர் இந்த மாதிரி தான் குடிக்கிறோம். தேநீர் பவுடர் யூஸ் பண்ணுறோம், காஃபி பவுடர் யூஸ் பண்ணுறோம். ஸோ அதுக்கு பதிலாக நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கன்னா நகர்ப்புறங்கள்லையும் கிடைக்கக்கூடிய, கிராமப்புறங்கள்லையும் கிடைக்கக்கூடிய மிக எளிமையாக விவசாயிகள் பார்க்கக்கூடிய அந்த ஆவாரம் பூவை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வீட்டில் இந்த மாதிரி டீ, காஃபி அதுக்கு பதில் வந்து நம்ம இதை வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு. இன்னொரு விஷயம், இது விவசாயிகள் பார்ப்பாங்க, அவங்க அறுவடை செஞ்சுட்டு இருப்பாங்க, வரப்புகளில் வந்துட்டு இருக்கும். பட் இதுக்கான மருத்துவ குணம் என்ன அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியறதில்ல, விவசாயிகளுக்கும் சரி நகர்ப்புறத்துலையும் சரி. அதை விட்டுட்டு நம்ம மெடிசன்ஸ் எடுத்துக்கிறோம், டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறோம். ஸோ அதுக்கு பதிலாக நம்ம டெய்லி வாழ்க்கையில் வந்துட்டு ஒரு ஒரு மாதம் கண்டினியூஸாக நீங்கள் குடிச்சிங்கனாவே போதும், ரத்தத்தோட அளவை வந்து ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வந்து கட்டுப்படுத்த உதவுது. அப்புறம் நீரிழிவு நோயாளிகள் வந்து ரொம்ப சிரமப்படுற விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப டயர்ட்னஸ் இருக்கும், டீஹைட்ரேஷன் போகும், உடலில் உள்ள தண்ணிச்சத்து எல்லாமே கம்மியாகும். ஸோ இந்த டீயை குடிக்கிறது மூலியமாக தண்ணிச்சத்தை வந்து அது வந்து தேக்கி வச்சு கொள்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் நரம்பியல் நோய்கள், பாத எரிச்சல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அதை கட்டுப்படுத்துறதுக்கும் இந்த ஆவாரம்பூ பெரிய வகையில் வந்துட்டு ஒரு பங்கு கொடுக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சிறுநீரக நோயில் தொற்று இருக்கும், எரிச்சல் இருக்கும், சிறுநீரக பாதைகளில் எரிச்சல் இருக்கும், இன்ஃபெக்ஷன்ஸ், நோய் தொற்று இருக்கும். ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆவாரம்பூ தேநீர் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து உதவி செய்யுது. ஸோ நகர்ப்புறம், கிராமப்புறம் ரெண்டுலேயுமே கிடைக்கக்கூடிய கடைகள், கீரை கடைகள், இந்த மாதிரி நார்மலாக விவசாயிகளுக்கு கிடைக்கும். ஸோ அவங்களுக்கும் இந்த பூ வைக்கிறது மூலியா ஒரு லாபகரமான விஷயமா நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ அதையும் ஒரு பிஸ்னஸ் நோக்கத்தோடு நம்ம பார்க்கலாம். அந்த இலைகளாக இருக்கட்டும், பூக்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து எல்லாருக்குமே பயன்படுற அளவில் இருக்குது. செம்பருத்தி டீ குடித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ரத்த அழுத்தத்தை வந்து கம்மி பண்ணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆவாரம்பூ டீ அப்படிங்கிறது சர்க்கரை நோயை கம்மி பண்ணும். இப்போ என்ன மருந்து சாப்பிட்றது, எந்த மெடிக்கலுக்கு போகிறது அப்படின்னு தான் பார்க்குறமே தவிர, இப்போ நார்மலாக வயல்வெளியில் இருக்கக்கூடிய அந்த செடி கொடிகள்ல இருந்து கிடைக்கக்கூடிய இந்த அற்புதமான மெடிசன்ஸை வந்து நம்ம பார்க்காமலே விட்டுறோம். ஸோ டே டு டே லைஃப்பில் வந்துட்டு இதை வந்து இப்போ இந்த இலையை காய வச்சு பவுடர் பண்ணி அதை வந்து நம்ம காஃபி தூளாக யூஸ் பண்ணலாம். இந்த பூக்களில் இருந்து கிடைக்கக்கூடிய அந்த பவுடரை காய வச்சு அரைக்கிறது, அதையும் டீ தூளாக யூஸ் பண்ணலாம். விவசாயிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தொழில்களுக்கான வாய்ப்புகள் வந்து இதில் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இந்த ஆவாரம்பூ வச்சு என்ன பண்ணலாம், ஒரு சின்ன சிற்றுண்டி உணவகம் மாதிரி ஆரம்பிக்கலாம், ஒரு தேநீர் கடை போடலாம். ஸோ இந்த இதுலேருந்து வரக்கூடிய பூக்களை வந்து வந்து பொரியல் செய்யலாம், கூட்டு செய்யலாம், குழம்பு வகைகள் செய்யலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது, அது யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. அப்புறம் தேநீர் கடைகளில் வந்துட்டு தேநீர் தயாரித்து கொடுக்கறது, இந்த மாதிரி தொழில் ரீதியாகவும் அவங்க இறங்கணும். நல்லா நம்ம உடலுக்கு பயன்படக்கூடிய உணவு முறைகளாக இருக்கட்டும், தேநீர்களாக இருக்கட்டும், ஒரு சிறு பானங்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. ஸோ தொழிலுக்கு மெயினாக ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆவாரம்பூ வந்து ஒரு முக்கிய இடம் பெறுது. ஆவாரம்பூ தேநீர் பற்றி பார்த்தோம். இப்போ தேநீர் நம்ம குடிக்கிறோம் அப்படின்னா ஒரு சின்ன சிற்றுண்டி இருந்தால் நல்லாயிருக்கும் இல்லையா? ஸோ சர்க்கரை நோயாளிகளுக்கான சிற்றுண்டி பார்க்க போகிறோம். ஸோ இதை எப்படி தயாரிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதோடைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா நிலக்கடலை தேங்காய் உருண்டை. ஸோ நிலக்கடலை தேங்காய் உருண்டை நான் ரெடியாக செஞ்சு வச்சுருக்கேன். எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ இதுக்கு மெயினாக நமக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நிலக்கடலை. நிலக்கடலையில் பார்த்தீங்க அப்படின்னா கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்படின்னா என்னங்க அப்படின்னு கேட்கலாம். ஸோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் நார்மலாக வந்து சர்க்கரை நோயாளிகள் ஒரு 40க்கு கீழே இருந்தது அப்படின்னா அவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாகவே இருக்குது. சர்க்கரையில் வந்து அதனுடைய அளவை கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். கிளைசிமிக் லோடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பொருளை நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா எவ்வளோ நேரம் வந்து சர்க்கரை வந்து ரத்தத்தில் அதிகமாகிட்டே இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. அதையும் ரொம்ப அழகாக அந்த நிலக்கடலை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மெயின் இன்க்ரீடியன்ட் தேங்காய். ஸோ தேங்காய் வந்து சாப்பிட்லாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். சிற்றுண்டிக்கு வந்து ஒரு பெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். தேங்காயில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கேலரிகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது ரொம்ப கம்மி. ஸோ மெயினாக இதில் எனர்ஜி கிடைக்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா கொழுப்புகள், நல்ல சத்தான கொழுப்புகள்லேருந்து கிடைக்குது.
ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்னு சொல்லுவாங்க. இப்போ எல்லாம் மாத்திரையை தேடி ஓடிட்டே இருக்காங்க, மாத்திரை டானிக் அந்த மாதிரி போயிட்டே இருக்காங்க. ஸோ நார்மலாக தென்னை மரத்துலேருந்து தேங்காய் எடுத்து அதுலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த ஒமேகா அமிலங்களை வந்து மறந்துடுறாங்க நிறைய பேர். ஸோ அதை வந்து நம்ம இந்த சிற்றுண்டியில் ஆட் பண்ணலாம். அப்புறம் அடுத்து கேட்டிங்கன்னா பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன் அண்ட் பாதாம் எடுத்திருக்கேன். பேரிச்சம்பழமும் ஸ்வீட்டாக இருக்கே, எப்படி நான் சாப்பிட்றது, அது ரொம்ப இனிப்பாக இருக்குமே அப்படின்னு கேட்கலாம். பாதி பேர் நல்லா ஸ்வீட்லாம் சாப்பிட்ருவாங்க, இந்த மாதிரி சத்தான இனிப்பு பொருள் பேரிச்சம்பழத்தை மறந்துடுவாங்க. காஃபியில் வெள்ளைச்சக்கரை போட்டு குடிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கரெக்டாக பண்ணிடுவாங்க. முக்கியமாக என்ன பண்ணணுமோ அதை வந்து மறந்துடுறாங்க. ஸோ பேரிச்சம்பழம் கேட்டிங்க அப்படின்னா அதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. நான் சொன்ன அந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் வேல்யூமே பார்த்தீங்க அப்படின்னா 40 தான் இருக்குது. கிளைசிமிக் லோடு அப்படிங்கிறதும் கம்மியாக தான் இருக்குது. ஸோ ரத்தத்தில் நல்ல ஒரு ஃபைபர் ரிச்சான பொருள், ஒரு பசியை வந்து ரொம்ப நேரம் கட்டுப்படுத்தும். ஏன்னா சர்க்கரை நோயாளிகள் பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஏதாவது சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. ஸோ அந்த விஷயத்தையும் நம்ம கட்டுப்படுத்துறதுக்கு இந்த மாதிரி ஒரு இனிப்பை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஒரு 1 2. ஸோ பேரிச்சம்பழம் சாப்பிட சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக டெய்லியுமே நம்ம அதை எடுத்துக்காம வாரத்தில் ஒரு 2 நாள் 3 நாள் ஈவினிங். ஏன்னா நிறைய பேருக்கு இப்போ காலையில் சாப்பிடுவாங்க, மத்தியானம் சாப்பிடுவாங்க, ரெண்டுத்துக்கும் நடுவில் பசிச்சுன்னா அப்போயும் சாப்பிடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்போ வந்து இந்த மாதிரி சிற்றுண்டிகளை நமக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்கலாம். ஏன்னா அப்போவும் நம்ம உட்காந்து இட்லி சாப்பிட்றது சாப்பாடு சாப்பிட்றது தான் தவறான ஒரு விஷயம். அடுத்து மத்தியானம் சாப்பிட்டுட்டு நைட்டு சாப்பிட்றாங்க, சாயங்காலம் என்ன சாப்பிட்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி சத்தான ஒரு தேநீர் சிற்றுண்டி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறதும் இருக்குது. அடுத்து இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நிலக்கடலையை ஃபஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதை தனியாக அரைச்சி வச்சுக்கோங்க மிக்சியில். அதுக்கடுத்தது தேங்காய் துருவல், அதை நல்லா துருவி அதையும் தனியாக எடுத்து வச்சிடணும். எல்லாமே மொத்தமாக போட்டு அரைக்கக்கூடாது, தனித்தனியாக எடுத்து நம்ம அரைச்சி வைக்க போகிறோம். அடுத்து பாதாம், அது ரொம்ப போடணுமா போடாமல் கூட விடலாம், ஆப்ஷனலாக தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஒரு 4-5 பாதாமும் சேர்த்து அரைச்சி தனியாக எடுத்து வச்சுருங்க. அதுக்கடுத்தது எல்லாத்தையும் சேர்க்க போகிறோம். இப்போ முதல்ல நிலக்கடலை பவுடர், பேரிச்சம்பழம் ஒரு 2-3 பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். அதையும் நீங்கள் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இது செய்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெயோ நெய்யோ எதுவுமே சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஸோ பேரிச்சம்பழம் நம்ம அரைச்சிருக்கனால லட்டு பிடிக்கிறதுக்கும் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஸோ மொத்தமாக அரைச்சி இந்த மாதிரி ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு தேவையான அளவு தண்ணியும் நீங்கள் ஆட் பண்ணணும் அப்படிங்கிறதில்ல, சும்மா ஒரு ஸ்மால் குவான்டிட்டி வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ மொத்தமாக என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா எல்லாத்தையும் ஒன்று சேர்க்க போகிறோம். இதுக்கு தண்ணியோ எண்ணெயோ நெய் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லைங்க. நார்மல் நீங்கள் அந்த தேங்காயில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்திலையும் பேரிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்திலையும் நம்ம அழகான சுவையான சர்க்கரை நோயாளிகளுக்காக செய்யப்பட்ட லட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. அலங்காரத்துக்காக சும்மா தேங்காய் துருவல் வந்து மேலே போட்டிருக்கேன். இது நீங்கள் வந்துட்டு வாரத்தில் ஒரு 3 நாட்கள் ரொம்ப அழகாக எடுத்துக்கலாம். இப்போது இந்த லட்டு செய்கிறதுனால என்னெல்லாம் பயன்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். மெயினாக சர்க்கரை நோயாளிகளுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை கட்டுப்படுத்துறதுக்கு உதவுது. அதிகமாக அவங்க உணவுகள் எடுக்காமல் தடுக்கிறதுக்கு அந்த ஒரு ஃபீலிங் ஆஃப் ஃபுல்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, எனக்கு இது சாப்பிட்ருக்கேன், இது எனக்கு போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு 2-3 நிலக்கடலை உருண்டைகள், இந்த உருண்டைகள் சாப்பிட்டாவே வந்து பசி வந்து சீக்கிரமாக அடங்கிரும். அது அந்த விஷயத்தில் இது முக்கிய பங்கு வகிக்குது. ஏன்னா இதில் அதிகமான கார்போஹைட்ரேட்டே கிடையாதுங்க. வெறும் அந்த முக்கியமாக கொழுப்பு, நல்ல கொழுப்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த கொழுப்புகள் இதில் அதிகமாக இருக்குங்க. அப்புறம் வாழ்நாளை நீட்டிக்கக்கூடிய ஒமேகா 3 அமிலங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எங்கே பார்த்தாலும் சென்னையோ இல்லை வேறு எதாவது இடத்துல எடுத்துக்கிட்டாலும் ஆன்லைனில் வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் டேப்லெட் வந்து ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. ஆனால் விவசாயிகளுக்கு கையிலே அந்த விஷயம் இருக்குது, தேங்காயில் அதிகமாக இருக்குது. தேங்காயில் முக்கியமாக பங்கு வகிக்கிறது இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் தாங்க. அப்புறம் நிலக்கடலையில் அதுலேயும் இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் முக்கிய பங்கு வகிக்குது. இதோட பயன்கள் வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, மெயினாக சர்க்கரை நோய் வர்றதுக்கு காரணமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ஃப்ளமேஷன், உள்காயங்கள் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிடை நம்ம இந்த உருண்டை மூலியமாக நம்ம எடுத்துக்கிறது மூலியமாக அந்த உட்காயங்களை கம்ப்ளீட்டாக நம்ம ஆற்றலாம் அப்படிங்கிறத விஷயத்த சொல்லிக்கிறேன். அப்புறம் ஒபிசிட்டி, உடற்பருமன் எல்லா விஷயத்துக்கும் சேர்ந்து இது ஒரு பெஸ்ட்டு சிற்றுண்டியாக நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ விவசாயிகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வயல்புறங்களில் கடலை நல்லா போடுவாங்க, நல்லா அந்த அறுவடையெல்லாம் செஞ்சு மூட்டை மூட்டையாக வச்சுருப்பாங்க. பட் அதோட பயன்கள் தெரியாது அவங்களுக்கு. அவங்களுக்கு இப்போ சுகர் இருக்குன்னா டேரெக்டாக போவாங்க, மெடிக்கலில் போயிட்டு மருந்து மாத்திரைகள் எடுப்பாங்க, அதுக்கு 1008 செலவு பண்ணுவாங்க. அதுக்கு பதிலாக ஒரு காலையிலையோ இல்லை மாலையிலையோ இந்த சிற்றுண்டி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களோட சர்க்கரை அளவு வாழ்வியல் நோய்கள்ல இருந்து நம்மளை தற்காத்து கொள்றதுக்கு இது முக்கிய பங்கு வகிக்குதுங்க. நகர்ப்புறங்கள்லையுமே இப்போ பஸ்லலாம் நம்ம போயிட்டு இருப்போம், கடலை விற்பாங்க, பட் வாங்க மாட்டோம். ஸோ அதுவும் இனிமேல் கண்டிப்பாக விவசாயிகளுக்கு தொழில்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி விஷயங்களும் நம்ம பண்ணணும். ஏன்னா பிஸ்கட் சாப்பிடுவோம், சுகர் ஃப்ரீ பிஸ்கட்ஸ் அப்படின்னு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. அதை வந்து நம்ம வாங்கி சாப்பிட்டுட்டே இருப்போம். பட் ஆனால் சுகர் லெவல் வந்து கண்ட்ரோலே ஆகாது. அதை தவிர்த்து இந்த விவசாயிகள்கிட்ட இருந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கக்கூடிய இந்த நிலக்கடலையாக இருக்கட்டும், தேங்காயாக இருக்கட்டும், அதை நம்ம வீட்டிலேயே ஒரு உருண்டை செஞ்சால் சாப்பிட்டா போதுங்க. அதை விட்டுட்டு நம்ம சுகர் ஃப்ரீ பிஸ்கட் சாப்பிட்றதோ இல்லை சுகர் ஃப்ரீ வேறு ஏதாவது ஸ்நாக்ஸ் ஐட்டம் சாப்பிட்றத விட இந்த மாதிரி சுகர் ஃப்ரீ லட்டு செஞ்சு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களில் சர்க்கரை நோய் வராமல் தடுக்கிறதுக்கும் உங்களுக்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ணுது. சர்க்கரை நோய் வந்தவங்களுக்கு அதனுடைய அளவை கட்டுப்படுத்துறதுக்கும் முக்கிய பங்கு வகிக்குது.
ஸோ நம்ம இந்த நீரிழிவுக்கு தேவையான ஒரு சிற்றுண்டியும் ஒரு தேநீரும் பார்த்தோம். அதாவது ஆவாரம்பூ தேநீர், நிலக்கடலை தேங்காய் உருண்டை பார்த்தோம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னாக்கா கையில் வெண்ணெயை வச்சுட்டு நெய் கலைவாங்கன்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய பாரம்பரிய உணவகத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு தேவையான ஆரோக்கியமான விஷயங்கள் நம்ம கையிலேயே இருக்கு. இதை விட்டுட்டு நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாருமே விவசாயிங்க கையில் இருக்கு. ஆனால் மருந்துன்ற ஒரு விஷயத்த அவங்களே போய் மெடிக்கல் ஷாப்ல வாங்கி இந்த நீரிழிவை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்காக பாடுபடுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கணும் அப்படின்னா யோகா இயற்கை மருத்துவத்துல உடல் பயிற்சி, யோகா பயிற்சி, இந்த இயற்கை உணவை எடுத்துக்கிட்டாலே போதுங்க. பொதுவா இந்த நீரிழிவு இருக்கிறவங்களுக்கு பழங்கள், காய்கறிகள் எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. அதுலயும் குறிப்பா பழங்கள் அதிகமா சாப்பிட்டா சுகர் லெவல் ஜாஸ்தி ஆயிடும், அதனால சாப்பிடவே மாட்டோம். நான் பேஷண்ட்ஸ் கிட்ட வரும்போது கூட கேட்போம், என்னென்ன பழம்லாம் சாப்பிடுவீங்க அப்படின்னாக்கா, ஐயோ நாங்க கொய்யா பழத்தை அது கூட காயா, அதை தவிர நான் எந்த பழமும் சாப்பிட்றது இல்லைங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா பழங்கள் நம்ம தாராளமா எடுத்துக்கலாம். அதுலயும் லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கக்கூடிய, இப்போ வந்து மருத்துவர் சொல்லியிருந்தாரு விஜய், அதாவது நம்மளுடைய சுகர் அளவோ கெலோரிஸ் கம்மியாக இருக்கக்கூடிய பழங்கள் நம்ம எடுத்துக்கும் போது கண்டிப்பாக நம்ம பழங்கள் சாப்பிடும் போது அதில் இருக்கக்கூடிய சுகர் வந்து ஃப்ரக்டோஸாக இருக்கும். இது என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய குளுக்கோஸ் டாலரன்ஸை வந்து மெயின்டைன் பண்ணுது. ஸோ அதே நேரத்தில் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸையும் நமக்கு மெயின்டைன் பண்ணுறதுனால சுகர் அளவு அதிகமாகாமல் கட்டுக்குள்ளே வச்சிருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த ஃப்ருக்டோஸ் ஃபார்மில் எடுக்கும் போது சீக்கிரமாக ஜீரணமும் ஆகுதுங்க. ஸோ அப்போ எனர்ஜெட்டிக்காகவும் நம்ம இருக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. ஸோ இப்படிப்பட்ட இயற்கை உணவுகளை நம்ம எடுத்துக்கலாம். காய்களும் பழங்களையும் உண்றதுனால நமக்கு சுகர் ஏறாது, நமக்கு கண்ட்ரோல்லையே தான் வச்சிருக்கோம். ஸோ இப்போ காலையிலேருந்து நம்ம சாப்பிடும் போது என்னென்ன விஷயங்கள் அப்படின்றத பார்க்கலாம். நைட்டே நம்ம படுக்கும் போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை ஒரு தண்ணியில் நம்ம ஒரு டம்ளர் தண்ணியில் ஊற வச்சிடலாம். காலையில் அந்த தண்ணியோட சேர்த்து அந்த வெந்தயத்தையும் நம்ம மென்று சாப்பிடணும். அப்படி நம்ம ஊற வைக்க மறந்துட்டோம் அப்படின்னா அந்த வெந்தயத்தை வறுத்து பவுடர் பண்ணி அதை ஒரு 1/4 டீஸ்பூன் இல்லை அரை டீஸ்பூன் அளவுக்கு தண்ணியில் கலந்து நம்ம குடிச்சிடலாம். வெந்தயத்துல என்ன எஃபெக்ட் அப்படின்னு தானே கேட்குறீங்க. இதுல ஃப்ளேவினாய்ட்ஸ் அப்படின்றது ப்ரெசென்ட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இது என்ன அப்படின்னா நமக்கு கரையிற தன்மை இருக்கக்கூடிய நாறு சத்து. இந்த நாறு சத்து மலம் நீக்கிறதுக்கும், அதாவது மலச்சிக்கல் ஏற்படாம இருக்கிறதுக்கும், நமக்கு வந்து இந்த இன்சுலினுடைய செக்ரீஷனை அதிகமாக்குறதுக்கும் இது ஹெல்ப் பண்ணுது. அதனால நம்ம தினசரி இதை வந்து நம்ம ஒரு ரொட்டீனா நம்ம கொண்டு போறது அவசியமானது. அப்புறம் இந்த பாகற்காய் பத்தி நமக்கு நல்லாவே தெரியும். பாகற்காய் சாப்பிட்டா நமக்கு நீரிழிவு கட்டு இருக்கும்னு. ஆனா அதை சாப்பிட்டது கூட நம்ம என்ன யோசிக்கிறோம், மாத்திரையும் சாப்பிட்டு இதையும் சாப்பிட்டா சுகர் கம்மி ஆயிடுமா, ரொம்ப கம்மி ஆயிட்டு அப்புறம் தட தடன்னு ஆயிடுவோமா அப்படின்னு. ஸோ நம்ம இதை ரெகுலராக எடுத்துக்கிறதுனால நம்ம அந்த மாத்திரையோடைய அளவை கூட நம்மளால கம்மி பண்ண முடியும். இது எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்றத பாருங்க. இந்த பாகற்காயை வந்து நம்ம ஜூஸாக போட்டு எடுக்கிறோம் அப்படின்னா 10ல இருந்து 15 ml மட்டும் எடுத்தா போதும். அதுவும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம எடுத்துக்கிட்டா போதும். இதையே நம்ம கறியா கூட்டா நம்ம செஞ்சு சாப்பிடலாம். ஸோ பாகற்காயும் வந்து பார்த்தீங்கன்னா மிது பாவற்காய் அப்படின்றது ரொம்ப சுவையாகவே இருக்கும். இது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம மார்னிங் நேரத்தில், அதாவது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து என்ன மாதிரி உணவுகள் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் வந்து இந்த குதிரவாளி தோசை, அதுக்கப்புறம் வந்து இட்லி வந்து நம்ம சாப்பிடலாமா, இட்லி சாப்பிட்டா சுகர் ஏறிடாதா அப்படின்னு கேள்வி வரும். இதில் காய்கறிகளை நிறைய வச்சு வெஜிடபிள் இட்லி அப்படின்ற விஷயமாவே நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு துவையெல்லாம் கூட பார்த்தீங்கன்னாக்கா காய்கறிகள்லேயே நம்ம துவையல் செய்யலாம். பொதுவாக வெங்காய சட்னி, தக்காளி சட்னி, பெரிய நெல்லிக்காய் சட்னி, அதுக்கப்புறம் பூண்டு சட்னி, இந்த மாதிரி துவையல்களை நம்ம எடுத்துக்கும் போது நமக்கு சுகர் கண்ட்ரோல்லையே இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் நைட்டு எப்படி சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடை அப்படின்ற மாதிரி நம்ம எடுக்கலாம். கிச்சடி, அப்போ குதிரவாளி, வரகு, சாமை, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம சேர்த்துக்கும் போது நம்ம சுகரை கண்ட்ரோலாகவே வச்சிருக்கலாம். மத்தியானம் அப்போ என்ன தாங்க பண்றது அப்படின்னு நீங்க கேட்கலாம். இதுல வந்து கருப்பு கவனி அரிசி, இந்த கருப்பு கவனி அரிசியில வந்து நமக்கு நாறு சத்து ஜாஸ்தியா இருக்கு. அதே மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமா இருக்கு. என்ன அப்படின்னா ஆந்த்ரோசயனின் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது என்ன பண்ணும் அப்படின்னா நமக்கு சுகர் லெவலையும் கண்ட்ரோல்ல வச்சிருக்கு, கொழுப்பும் உடம்புல சேராம பாத்துக்குது. அது மட்டும் இல்ல, உடல் பருமனையும் மெயின்டைன் பண்ணுது. இந்த கருப்பு கவுனி அரிசி, கைக்குத்தல் அரிசி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கொள்ளு, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம மத்தியான நேரங்கள்ல கொள்ளு ரசமாகவும் இந்த அரிசியை வந்து வேக வச்சு காய்கறிகளோட நம்ம சேர்த்து சாப்பிடலாம். ஒரு கப்பு ரைஸ் எடுக்கிறோம் அப்படின்னா 2 கப்பு காய்கறிகள் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப அவசியம். இதுல நம்ம அதிகபட்சமா கீரைகளை சேர்த்துக்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த கீரைகள்ல என்னென்ன சேர்த்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசலைக்கீரை, முருங்கைக்கீரை, அந்த இந்த கீரை எல்லாமே சேர்த்துக்கலாம். அதாவது பொன்னாங்கண்ணி கீரை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த பசலைக்கீரையோடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னா இதில் மெக்னீசியம் அதிகமாக இருக்குது, கால்சியம் ஜாஸ்தியாக இருக்குது, பொட்டாசியமும் அதிகமாக இருக்குது. ஸோ இதனால் நமக்கு ரத்த கொதிப்பு ஏற்படாமையும் நமக்கு இதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம்னால நமக்கு பிளட் ப்ரெஷரை மெயின்டைன் பண்ணுது, கொலஸ்ட்ராலை மெயின்டைன் பண்ணுது. நாறு சத்து ஜாஸ்தியாக இருக்கிறதுனால மலச்சிக்கல் ஏற்படுறது இல்லை. இது நம்மளுடைய பிளட் சுகரையும் ரொம்ப ஈஸியாகவே கண்ட்ரோலாகவே வச்சிருக்கு. எனக்கு அடிக்கடிக்கு பசி எடுக்குது. ஸோ அப்படி இருக்கும் போது நான் எப்படி இந்த மாதிரி உணவை எடுத்துக்காம எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிற்றுண்டி, தேநீர், இது கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொள்ளு ரசம் இல்லை கொள்ளு சூப்பு, காய்கறி சூப்பு, ஸோ இந்த மாதிரி ஜூஸஸ் எல்லாமே நம்ம எடுத்துக்கிறதுனால நமக்கு பிளட் சுகர் மெயின்டைன் ஆகும். அடுத்த கேள்வி என்ன தெரியுமா? நாங்கள் ஜூஸை குடிக்கலாமா? ஜூஸ் குடிச்சா சுகர் ஜாஸ்தி ஆகாதா? பழமாக சாப்பிட்றத விட ஜூஸாக குடிக்கும் போது இன்னும் சுகர் சல்லுன்னு ஏறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு. ஸோ நம்ம ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 2 பழமாவது நம்ம சாப்பிடணும், ஒரு ஜூஸாவது நம்ம குடிக்கணும். நம்மளுடைய ஹாஸ்பிட்டல்லையே பார்த்தீங்கன்னாக்கா அரசு யோகா மற்றும் இயற்கை மருத்துவ கல்லூரி மற்றும் மருத்துவமனையில் முழுக்க முழுக்க அவங்களுக்கு பழங்கள், காய்கறிகள், ஜூஸ், அதாவது பழசாறுகள், முளைக்கட்டின பயிறு, இதை மட்டுமே நம்ம உணவாக கொடுத்து அவங்களுடைய பிளட் சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணுறோம். அந்த சுகரை கண்ட்ரோல் பண்ணுறது இன்னொரு முக்கியமான விஷயம். இன்சுலின் அவங்க எடுத்துட்டு இருக்காங்கன்னா அதோடைய டோசேஜை கம்மி பண்ணி அவங்களுக்கு மருந்து இல்லாத வாழ்க்கையே நம்ம வந்து கொடுக்கறதுக்கு முயருது. ஸோ இதை வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில, அதுவும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா விவசாயிங்க கையில எவ்வளோ விஷயங்கள் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி பாவற்காய், காய்கறிகள், இந்த தானியங்கள், இதெல்லாம் நம்ம ருட்டீனாக நம்ம எடுத்துக்கும் போது இந்த நீரிழிவு அப்படின்ற நோயை பத்தி நம்ம கவலையே பட வேண்டாம். பழங்களும் காய்கறிகளையும் உண்போம், நீரிழிவு நோயை வெறும் மண்ணாக்குவோம். ஸோ இந்த மாதிரி விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணி இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். நன்றி, வணக்கம்.